ஸ்ரீ திருவண்ணாமலை கிளையிலிருந்து தன்னார்வமாக நமக்கான ஒரு தேவைக்காக அவங்களாவே வந்து ஒரு இருபது ஆமா எழுதுகோள் கொண்டு வந்துருக்காங்க.
ஆ. இல்லைங்க.
நம்ம.
இல்லை ப்ரைவேட்டாக போகிற மாதிரி இருந்தால் have it inform to this to the insurance company or not?
No, not, no, not at all. அதாவது பாத்தீங்கன்னா
ஏன்னா இது வந்து இது வந்து ம- மறைக்கிற விஷயம் கிடையாது. As the age grows, very common. வயசாகும்போது சில வியாதி வரும். அதை மறைக்கணுன்ற இன்டென்ஷனோட யாரும் பண்ண மாட்டாங்க. This question is applicable to all.
கண்டிப்பா எடுத்ததுக்கு அப்புறம் முப்பத்தி ஒரு நாளைக்கு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து குட் ஹெல்த்ல தான் நான் பாலிசி எடுத்தேன்.
I
எனக்கு பாலிசி எடுத்து முப்பத்தி ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்தது, ஒரு ரிஸ்க் வந்தது. நீங்க சொன்ன மாதிரி வந்து ஹார்ட்ல எலிமெண்ட் ஏதோ ஒன்று வந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா? ஆஹ் ஒரு ரெண்டு வருஷம் கழிஞ்சதுக்கு அப்புறம் அது அது சம்பந்தமா நான் திருப்பி நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் அது வந்து பாலிசியில நான் எடுத்துக்க முடியுமான்னு கேக்குறீங்க, கரெக்டா? இப்போ நான் வந்து பாலிசி எடுத்ததுக்கு அப்புறம் நான் வந்து ட்ரீட்மெண்ட் கவர்மெண்ட்ல போறேன், சரிங்களா? பாலிசி எடுத்த தேதிக்கும் அந்த கவர்மெண்ட்ல நான் ட்ரீட்மெண்ட் எடுத்த தேதியும் மாறுபடுது இல்லையா? நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே பாலிசி எடுத்துட்டேன், அதுக்கப்புறம் தான் நான் கவர்மெண்ட்ல போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். அதை நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பாலிசி பீரியடுக்குள்ள தானே இருக்கேன். நான் நான் யூஸ் பண்ணல, உங்க பாலிசி நான் யூஸ் பண்ணல, அவ்வளோ.
வந்து நாங்கள் ரெண்டு பேர் இருந்திருப்போம், அப்புறம் பேபி பிறந்திருக்கலாம், அப்புறம் பேபி பிறந்திருக்கலாம், நாலு பேர் ஆகிருக்கலாம். So I want raise the sum assured.
புரியல.
மூணு லட்சத்துக்கு நான் பாலிசி எடுத்திருக்கிறேன். திருப்பி நானே அதை நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஏற்ற முடியுமா? அது மட்டும் இருக்கலாம், பேக்கேஜ் இருக்கலாம், என்ன
ஏன்னா என்னுடைய என்னுடைய சம் அஷ்யூர்ட் அப்போ த்ரீ லேக்ஸ் இருக்குமா?
கண்டிப்பா ஏற்றலாம். சப்ஜெக்ட் டு சப்ஜெக்ட் டு அப்ரூவல் வரும்.
என்னுடைய சம் அஷ்யூர்ட் பழைய த்ரீ லேக்ஸ் இருக்குமா? இந்த எக்ஸிஸ்டிங் ஃபோர் லேக்ஸ் வருமா?
அப்படின்னு கேட்டோம்னா நம்ம உள்ள போய் இந்த பத்து லட்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் போது அவங்க கேட்பாங்க, இந்த மூணு லட்சம் எடுத்ததுக்கு அப்புறம் வேற ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க. அது ஏதோ இல்லை அப்படின்னு சொல்லி.
அவரை நான் பேச வருமாறு அழைக்கிறேன். நன்றி.
Krishnaswamy as uh, known as Rajappa அவர்கள், அபியாஸ் மண்டல் ஸ்டேட் பிரமுக். Thiru Arjuna Krishna Ram, Secretary of North Tamil Nadu, and மேடையில் கூடியிருக்கும் பெரியோர்கள், சபையில் கூடியிருக்கும் பெரியோர்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நினைச்சுக்கிறாங்க நம்மள என்னதான் நம்ம வெளியில பண்றோம் தெரியணும் இல்லையா? Thank you sir. சந்தோஷம்.
வருமான வரி பற்றி அறுபது நிமிடங்கள் பேசணும்னு சொல்றாங்க. நான் ரொம்ப போர் அடிப்பேன்லாம் நினைக்காதீங்க. ஒரு சாதாரண குடிமகனாக, சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்த பட்ஜெட்ல, இந்த நிதி அறிக்கையில எனக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னா வித்தியாசமா இருக்கும். நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஜனங்க இருக்கிற நாட்டுல எழுபத்தெட்டு கோடி ஜனங்களுக்கு permanent account number, PAN card issue பண்ணிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஓரு கோடி ஜனங்களுக்கு ஆதார் கொடுத்தாச்சு. இன்னும் ஒரு கோடி ஜனங்க எங்க இருக்காங்க கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த எழுபத்தெட்டு கோடி பேன் அலாட்டீஸ்ல எட்டு கோடி பேர் தான் வந்து ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிருக்காங்க. எட்டு கோடி பேர் தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதுல ஆறரை கோடி பேர் அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் வரைக்கும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை இன்கமா டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அப்படின்னா ஏழு லட்சம் வரைக்கும் வரி உண்டு, ஆனா வரி இல்லை. அப்படின்னா வரி இருந்தாலும் பிடித்த வரியை ரீஃபண்ட் பண்ணிடலாம். இந்த ஏழு லட்சத்தோட
பாருங்க ஜி, பாருங்க.